இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக அரிகாட் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நீர்மூழ்கி கப்பல் இன்று கடற்படையில் இணைய தயாராகி வருகிறது. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய போர் விமானங்கள் அனைத்துமே சைனாவினுடைய ஜே டுவெண்ட்டி போர் விமானத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான நாளிதழ் தகவல் வெளியிட்டிருக்காங்க. அதை எப்படி இந்தியா சமாளிக்க போறாங்க, அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் அரிகாட் என்று சொல்லப்படக்கூடிய பலிஸ்டிக் மிசைல் சப்மரைனை உருவாக்கிட்டு வராங்க. அது இன்று கடற்படையில் இணைய தயாராகி வருகிறது. இது இந்தியாவினுடைய இரண்டாவது முக்கியமான நீர்மூழ்கி கப்பலாகும். ஆல்ரெடி இந்தியாவில் அரிகாண்ட் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நீர்மூழ்கி கப்பல் பயன்பாட்டில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல ஏழு வருட உழைப்பில் உருவாக்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதை யார் உருவாக்கியிருக்காங்கன்னா ஷிப் பில்டிங் சென்டர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம் விசாகப்பட்டினத்தில் உருவாக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதனுடைய செலவு சுமார் நாற்பதாயிரம் கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதனுடைய முக்கியமான ஃபெசிலிட்டியே என்னன்னா, இதன் மூலமாக எதிரி வந்து எதிரியினுடைய சேட்டலைட் மூலமாக இந்த நீர்மூழ்கி கப்பல் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா மினிமம் வந்து இந்த பலிஸ்டிக் மிசைல் சப்மரைன் வந்து ஐந்து டு ஆறு நீர்மூழ்கி கப்பல் இருந்தால் இந்தியாவினுடைய எல்லை பகுதி, கடற்பகுதியின் எல்லை பகுதி அனைத்துமே பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக எதிரியை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த நீர்மூழ்கி கப்பலினுடைய வேலையே எல்லை பகுதியை மட்டும் பாதுகாக்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லாம இதுல ஆறு டார்பிடியோ டியூப் இருக்கு. இந்த டியூபின் மூலமா உள்ள ஆறு ஏவுகணையை பிக்ஸ் பண்ண முடியும். இந்த ஏவுகணையை வந்து எதிரியை அட்டாக் பண்ணுவதற்கு இது மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதுல பல்வேறு சைஸ் உள்ள கே சீரிஸ் நிறைய ஏவுகணைகள் இருக்கு. அது கே ஃபோர் ஆகட்டும், கே ஃபிஃப்டீன், கே ஃபைவ், இந்த மாதிரி நிறைய கே வகையான ஏவுகணையை நம்ம டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு இருக்கோம். அது அரிகாண்ட், அரிகாட் இந்த மாதிரி பல்வேறு வகையான ஏவுகணையை நம்ம டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு வரோம். அதன் மூலமாக எதிரியை அழிப்பதற்கு இது மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனா நம்ம கிட்ட கரண்ட்ல அவைலபிள் இருக்க நீர்மூழ்கி கப்பல்னா ரெண்டே ரெண்டு தான் அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி ஸ்பெஷலான பலிஸ்டிக் மிசைல் சப்மரைன் இது வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தாறுக்குள்ள இன்னும் ரெண்டு நீர்மூழ்கி கப்பல் ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த அரிகாட் என்று சொல்லப்படக்கூடிய இந்த முக்கியமான நீர்மூழ்கி கப்பல் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வந்து நாலு கே ஃபோர் ஏவுகணையை சுமந்து செல்ல முடியும். ஆக்சுவலா இந்த நீர்மூழ்கி கப்பல்ல கிட்டத்தட்ட ஆறாயிரம் டன் வந்து எடையை சுமந்து கொண்டு போக முடியும். அப்படி நம்ம ஆறாயிரம் டன் சுமந்து கொண்டு போக முடியும்னா மற்ற மெட்டீரியலோட வெயிட் அதிகமாக இருக்கும். அதே மாதிரியே ஒரு கே ஃபோர் ஏவுகணை வந்து கிட்டத்தட்ட பதினேழு டன் இருக்கும். மேக்சிமம் வந்து நாலு கே ஃபோர் ஏவுகணை சுமந்து கொண்டு போக முடியும். அல்லது நம்மளால கே ஃபோர் ஏவுகணையை நாலு சுமந்து கொண்டு போக முடியலைன்னா, அல்லது நம்மளால எழுநூத்தம்பது கிலோமீட்டர் வந்து பன்னெண்டு கே ஃபிஃப்டீன் ஏவுகணையை சுமந்து கொண்டு போக முடியும். அப்படி நம்ம பன்னெண்டு கே ஃபிஃப்டீன் ஏவுகணையை எப்படி சுமந்து கொண்டு போக முடியும்னா, கே ஃபிஃப்டீனுடைய ஏவுகணையுடைய வெயிட் வந்து சுமார் ஒரு ஏவுகணையோட வெயிட்டு சுமார் ஆறு டு ஏழு டன் தான். இதனால நம்மளால கே ஃபிஃப்டீன் ஏவுகணையை கொண்டு போய் ஏழுநூறு ஐம்பது கிலோமீட்டர் கொண்டு போய் எதிரியை அட்டாக் பண்ணுவதற்கும் அழிப்பதற்கும் இதுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. நமக்கு முக்கியமான எதிரி என்னன்னா ஒன்று வந்து சைனா, இன்னொன்று பாகிஸ்தான். நம்ம சைனாவை அட்டாக் பண்ணணும்னா கிட்டத்தட்ட ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் கிலோமீட்டர் வரும். அப்படி நம்ம கால்குலேட் பண்ணும்போது நம்ம மேக்சிமம் வந்து அட்டாக் பண்ணுறதுனா இந்தியன் ஓஷன்ல இருந்து அட்டாக் பண்ணணும். இந்தியன் ஓஷன்லேருந்து அட்டாக் பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து அது கே ஃபிஃப்டீனோ அல்லது கே ஃபோரோ ரெண்டுமே பாசிபிள் கிடையாது. நம்ம வந்து தற்காப்புக்கு வச்சிருக்கலாம். பட் ஃபியூச்சரில் வந்து எஸ் ஃபோர் மற்றும் எஸ் ஃபோர் ஸ்டார் வருங்காலத்தில் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் ரெண்டு நீர்மூழ்கி கப்பல் ரெடியாக போகுது. அதுதான் வந்து நம்ம சைனா, பெய்ஜிங் போன்ற பல்வேறு நாடுகளை அழிப்பதற்கு அதுதான் உதவியாக இருக்க போகுது. ஏன்னா அதுல கே ஃபைவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏவுகணை இருக்கு. அதன் மூலமாக கிட்டத்தட்ட ஏழாயிரத்துல இருந்து எட்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் கொண்டு போய் அழிக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. அதன் மூலமாகத்தான் நம்ம எதிரியை அழிக்க போறோம். அது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இருக்க இந்த கே ஃபோர் மற்றும் கே ஃபிஃப்டீன் ஏவுகணை, இந்த ஏவுகணை இந்த அரிகான் மற்றும் அரிகாட் இந்த ரெண்டு ஏவுகணை மூலமா கண்டிப்பா பாகிஸ்தானியை டோட்டலா அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏதாவது பாகிஸ்தான் வந்து நமக்கு தொந்தரவு பண்ணாங்கன்னா மேக்சிமம் வந்து நம்ம அழிக்க மாட்டோம், அட்டாக் பண்ண மாட்டோம். ஏதாவது ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன் வருதுன்னா கண்டிப்பா அட்டாக் பண்ணுவதற்கு இது மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய வேகம் நார்மலா வந்து தண்ணிக்கு உள்ள போயிடுச்சுன்னா என்னுடைய வேகமே வந்து வேற லெவலில் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நாட்டு வேகத்துல போகும். கரெக்டா சொல்லணும்னா நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் பர் ஹவர்ல வேகத்துல செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே தண்ணிக்கு வெளியே போயிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட இது வந்து பன்னெண்டு நாட் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து ரெண்டு வாரம் பதினான்கு நாட்கள் தொடர்ந்து தண்ணிக்குள்ளேயே இருக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுக்கு முக்கியமான காரணம் ரஷ்யாவினுடைய டெக்னாலஜி மற்றும் பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர், இந்த ரெண்டினுடைய டெக்னாலஜி மூலமா எண்பத்தி மூணு மெகாவாட்டை வந்து அணு உலை மூலமா உருவாக்கி இது வந்து ரெண்டு வாரம் நீருக்குள்ள இருக்கிறதுக்கு இந்த அணு உலை மூலமா உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ரெண்டு வாரம் கழிச்சு கண்டிப்பா வெளியே வந்துதாகணும். ஏன்னா அது வந்து மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் கண்டிப்பா இருக்கும். அந்த மாதிரி சமயத்துல சைனா போன்ற நாடுகள் இந்தியாவுக்கு தொந்தரவா தான் இருப்பாங்க. நம்ம கண்டிப்பா வெளியே வரும்போது சேட்டலைட்ல கண்டிப்பா தெரியும். அப்படி நம்ம கிட்ட மினிமம் ஐந்து டு ஆறு நீர்மூழ்கி கப்பல் இருந்துச்சுன்னா ரெண்டு மெயின்டெனன்ஸ் போச்சுன்னா நான்கு வந்து கண்டிப்பாக நீர்மூழ்கி கப்பல் எதிரிய வேட்டையாருக்கு தயாராக இருக்கும். எந்த சமயத்துலையும் எங்க இருக்குன்னு சேட்டலைட் மூலமாக கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாமல் சைனாவை நம்ம வந்து அட்டாக் பண்ணணும், இந்தியாவை வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சிருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட வந்து பதினெட்டு டீசல் எலக்ட்ரிக் நீர்மூழ்கி கப்பல் வேணும். அதே மாதிரியே நான்கு பலிஸ்டிக் மிசைல் நீர்மூழ்கி கப்பல் வேணும். அதே மாதிரியே ஆறு நீர்மூழ்கி கப்பல் வேணும். இது எல்லாம் இருந்தால் மட்டும்தான் சைனாவை அட்டாக் செய்வதற்கும் இந்தியாவை பாதுகாப்பாக வைத்திருக்கவும் முடியும். அதே மாதிரியே சைனாட்ட கரண்ட்ல வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள அறுபது நீர்மூழ்கி கப்பலை அவங்க தயார் செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பிளானோட முன்னோக்கி போயிட்டு இருக்காங்க. அதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு நமக்கு அட்வான்டேஜ் என்னன்னா, சைனா வந்து இந்த மாதிரி பலிஸ்டிக் மிசைல் சப்மரைன் வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி இல்லாமல் பேசிக் லெவலில் தான் இருக்காங்க. அதனால அது வந்து ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜியா இந்தியாவுக்கு பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய போர் விமானங்கள் எல்லாமே சைனாவினுடைய முந்நூறு ஜே டுவெண்ட்டி போர் விமானத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான நாளிதழ் தகவல் வெளியிட்டிருக்காங்க. அதை எப்படி இந்தியா சமாளிக்க போறாங்க? ஆக்சுவலா இந்தியாவினுடைய பிளான் படி ரஃபேல் போர் விமானம் ஆல்ரெடி முப்பத்தி ஆறு நம்மிடம் கையிருப்பு இருக்கு. நாம மீண்டும் வந்து இருபத்தாறு வந்து ஆர்டர் செய்ய போறதுக்கு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா அவர் சொல்றது கணக்குப்படி பார்த்தா ஐம்பது ரஃபேல் போர் விமானம் ஆர்டர் செஞ்சாலோ நமக்கு பத்தாது. மினிமமாவது நம்ம இரநூறு ரஃபேல் போர் விமானமாவது நம்ம கண்டிப்பா ஆர்டர் செய்யணும். அப்பதான் சைனா போன்ற நாடுகளை சமாளிக்க முடியும். அவர்களிடம் ஆயுத பலம் மிகவும் அதிகமாக இருக்கிறது. நம்ம ரொம்ப ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கும். இது வந்து அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக இருக்கு. அதனால தான் எளிதாக வந்து நம்முடைய எல்லை பகுதியை உள்ளே நோக்கி வந்துட்டு இருக்காங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நம்ம அடிஷ்னலா நூறு எஸ்யூ ஃபிஃப்டி செவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விமானத்தை நம்ம ஆர்டர் செய்யணும். அப்படி ஆர்டர் செஞ்சா தான் சீனாவினுடைய வான்வெளி அட்டாக்கை நம்ம கண்ட்ரோல் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய ஏஎம்சிஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை நம்ம ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல தான் அவுட்புட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நம்ம ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள எப்படியாவது வந்து ஒரு நூறு ஏஎம்சிஏ விமானத்தையாவது தயாரிச்சு அவுட்புட் பண்ணோம்னா கண்டிப்பா இந்தியாவினுடைய பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நம்ம Mirage MiG twenty one, MiG twenty three இந்த மாதிரி பழைய ரக போர் விமானத்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம அடுத்த அட்வான்ஸ் டெக்னாலஜியான ரஃபேல் போர் விமானம், இந்த மாதிரி அதுக்கு நிறைய வந்து உள்ள இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் இந்தியாவினுடைய பாதுகாப்பை அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய வருங்கால ப்ராஜெக்டான தேஜஸ் எம்கே டூ இந்த போர் விமானத்தை அடிஷ்னலாக ஒரு ஐம்பதாவது நம்ம வந்து கூடிய விரைவில் தயாரிக்க வேண்டும். நம்ம இன்ஜினை பற்றி தான் இன்னும் டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் வருங்காலத்தில் இந்தியா பாதுகாப்பு மிகுந்த நாடாக மாறும். அதுதான் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.